அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். புத ஆதித்ய யோகம். பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்துல நிறைய யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. யோகம்னா ஒன்றும் இல்லை, கிரகங்களுடைய இணைவு. அது ஒரு சில கிரக இணைவு மிக அற்புதமான ராஜயோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஒரு சில கிரக இணைவு அவயோகத்தை செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்போ அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல சூரியனும் புதனும் சேர்ந்தா அது புத ஆதித்ய யோகம்னு பேரு. ஆதித்யன்னா சூரியன். அப்ப இந்த புத ஆதித்ய யோகம் ஒருவருக்கு எப்படி செயல்படும், எல்லாருக்கும் இது எப்படி செயல்படும்? அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகத்தை புத ஆதித்ய யோகம் இருந்தா கூட இந்த யோகம் யாருக்கு செயல்படும், அந்த கிரக அமைப்பு எந்த இடத்துல இருக்கணும் என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro Chinnadurai சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் அப்படின்னாலே புகழ், அந்தஸ்து, கௌரவம், அரசாங்கம், அரசியல் சொல்லக்கூடிய கிரகம், தந்தையை சொல்லக்கூடிய கிரகம், ஒரு ராஜா, அதாவது 9 கிரகத்துக்கும் தலைவன் சூரியன் தான். ஒரு ராஜா எப்படி இருப்பாரோ அதை தான் சொல்லாத, ஒரு ராஜா தான் சூரியன். அதாவது வேலைக்காரன் சனி, சூரியன் ராஜா. வேலைக்காரன் இப்போ ஒரு பொருள் எடுக்க தானே போவார். ஆனால் பக்கத்திலேயே பொருள் இருந்தால் கூட ராஜா என்ன பண்ணுவார்னா ஒரு ஆளை கூப்பிட்டு எடுக்க சொல்லுவார் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு கிரகம் தான் அந்த சூரியன். புதனை பொறுத்த வரைக்கும் அறிவு கிரகம். புதன் எல்லா இடத்துலையும் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை. சூரியன் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை கிடையாது சூரியனுக்கு. ஆனா புதன் எந்த இடத்துல இருந்தாலும் வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மை புதனுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் பாத்தீங்கன்னா நவகிரகத்திலேயே பாவர்களோட சேர்ந்தா அவர் பாவியா மாறிடுவார், சுபர்களோட சேர்ந்தா சுபரா மாறிடுவார். எந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னா புதன். அறிவு கிரகம், நுட்பமான கிரகம், அறிவால எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய கிரகம், எதையும் சாதிக்கக்கூடிய கிரகம் எது அப்படின்னா புதன் தான். அப்ப இந்த ரெண்டு கிரகமும் சேரும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை செய்யும். அது எந்த அமைப்புல இருக்கும் பொழுது அப்படின்னா விளையும் விளையும் புதனும் சூரியனும் விரும்பியே 8 1 4 இருந்து விளைந்தால் மன்னவன் அப்படிங்கிறது ஜோதிட பாடல். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த புதனும் சூரியனும் விரும்பி 8 4 1 இருந்தால் அவர் மன்னவர். மன்னவர்னா அரசன், அரசனுக்கு நிகரானவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த 8ஆம் இடங்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நஷ்டம். அதே போல் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் அசிங்கம், அவமானம், இந்த மாதிரி ஆயுள் ஸ்தானம், இந்த மாதிரி சொல்லப்படக்கூடிய இடம். 8ஆம் இடம்னால அது நஷ்டம், திடீர் நஷ்டம், திடீர் லாபம், இது ரெண்டையும் சொல்லக்கூடிய இடமா சொல்லப்படுகிறது. இப்போ இந்த 8ஆம் இடத்துல இருந்தால் நன்மைங்கிறாங்களே சூரியன் புதனும் அப்படின்னா, 8ஆம் இடம் மறைபொருள் ஞானம். மறைபொருள் ஞானம்னா யாருக்கும் தெரியாத அறிவை தெரிந்து கொள்ளக்கூடிய அறிவு, உண்மையான அறிவு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பாக்கி இருக்கக்கூடியது எல்லாமே இந்த உலக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அறிவுன்னா 8ஆம் இடம் மறைபொருள் ஞானம். இந்த அமானுஷ்யம், அதாவது பார்த்தீங்கன்னா உண்மையான ஞானம் அதாவது மறைந்து கிடக்கக்கூடிய ஞானத்தை சொல்லக்கூடிய இடம். பார்த்தீங்கன்னா ஒருத்தர் 8ஆம் இடம் வலுவடைந்தால் மட்டும்தான் ஆராய்ச்சி செய்கிறாங்க இல்லையா, புதுசாக கண்டுபிடிப்புகள்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் 8ஆம் இடம் வலுக்கணும். 8ஆம் இடம் தான் அந்த இடம். 8ஆம் இடம் வலுத்தவர்கள் தான் ஆராய்ச்சி, புதுசாக பொருட்களை கண்டுபிடிக்கிறது, புதுசாக என்னென்ன நவீன விஞ்ஞானங்கள்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய இடம் இந்த 8ஆம் இடம் தான். அப்போ 8ஆம் இடங்கிறது ரொம்ப சிறப்பான இடம். அதே போல் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடங்கிறது கல்வி. அதாவது பார்த்தீங்கன்னா ஆசிரியர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க அதை அந்த ஆசிரியரோட இடம் வந்து 4ஆம் இடம். இப்போ இந்த 4ஆம் இடத்துல இந்த சூரியன் புதன் வலுவாக இருந்தால் தான் அவங்க வந்து மிகச்சிறந்த கல்வியாளராகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் தான் கற்ற கல்வியை மற்றவங்களுக்கு எளிமையாக சொல்லி புரிய வைக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. தான் புரிஞ்சுக்கிறது எல்லாருக்கும் ஈஸி, ஆனால் தான் புரிஞ்சதை மற்றவங்களுடைய நிலைமை என்ன, அதுக்கு அந்த அவர்களுக்கு எப்படி சொல்லி புரிய வைக்க முடியும் அப்படிங்கிறத அந்த யூகம் தெரிந்தவர்கள் 4ஆம் இடத்துல இந்த சூரியன் புதன் புதாதித்ய யோகமாக பெற்றவர்கள். அதே 8ஆம் இடத்துல சூரியன் புதன் ஆதித்யம் பெற்றவர் பார்த்தீங்கன்னா புதிய கண்டுபிடிப்புகள் ஆராய்ச்சிலாம் செய்கிறவங்க அவங்க தான். அடுத்ததாக லக்னத்துல இந்த சூரியன் புதன் இருக்கும் பொழுது பெரிய அரசியல் தலைவர்களாகவும் ஒரு கூட்டத்தையோ ஒரு நிர்வாகத்தையோ நிர்வகிக்கக்கூடிய தலைமை பண்பு மிக்கவர்களாகவும் இருப்பாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த புத ஆதித்ய யோகம் இருக்கிறவங்க வெளிநாடு சென்று நிறைய ஆராய்ச்சி கல்வியெல்லாம் கற்று வெளிநாடுகள்லையும் புகழ் பெறக்கூடியவர்களாக இருப்பாங்க. புத்தி கூர்மை, அறிவாற்றல், நினைவாற்றல், அதே போல பார்த்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, கௌரவம் உடையவர்களாக இருப்பாங்க. சரி, இவர் இந்த இது இது எல்லா லக்கணத்துக்கும் பொருந்துமானா பொருந்தும், ஆனால் அதோடைய அளவு குறையும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒருவருடைய ஜாதகத்துல சூரியன் உச்சமாகக்கூடிய இடம் எதுன்னா மேஷம், சூரியன் ஆட்சி பெறக்கூடிய இடம் சிம்மம், புதன் ஆட்சி பெறக்கூடிய இடம் மிதுனம் கன்னி, புதன் உச்சம் பெறக்கூடிய இடமும் கன்னி தான். அப்ப பார்த்தீங்கன்னா இந்த 4 இடமாக இந்த சூரியனும் புதனும் வேற கிரக தொடர்பு இல்லாமல் இருக்கணும். அதுவும் லக்னத்துக்கு லக்னம் 4ஆம் இடம் 8ஆம் இடமாக இருப்பது முதல் தரமான ராஜயோகம். அதாவது லக்னத்துக்கு லக்னம் 4 8ஆம் இடமா இந்த மிதுனமும் கன்னியும் சிம்மமும் மேஷமும் அமைவது முதல் தரமான ராஜயோகம். இந்த மிதுனம் கன்னி அதே போல பார்த்தீங்கன்னா சிம்மம் மேஷத்துல இருந்தாலும் அது அந்த ஜாதகருக்கு 4 8 ஒரு லக்னமா வரல அப்படின்னா அது அடுத்த தரம், அதோடைய பலன் கொஞ்சம் குறைபடும். அதே போல பார்த்தீங்கன்னா இந்த மிதுனம் கன்னி சிம்மம் மேஷம் இந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு 4ஆம் இடமோ லக்னமோ 8ஆம் இடமோ வரலனாலும் சரி, அதே போல பார்த்தீங்கன்னா 4 8ஆம் இடமா வந்து 4 8 1ஆம் இடமா வந்தாலும் இந்த மாதிரி ஆட்சி உச்சம் ஆகலை, இந்த இடமா வரல, அதாவது மிதுனம் கன்னி சிம்மம் மேஷமா வரல, வேற இடத்துல இருக்காங்க அப்படின்னா அதனுடைய பலன் குறைபடும். அது பகை நீச்சமாக இருந்தால் இன்னமும் அதனுடைய பலன்கள் குறைபடும். அப்ப இந்த புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறது லக்னம் 4 8 இருக்கணும். அதுவும் அந்த இடம் மேஷம் சிம்மம், மிதுனம், கன்னியாக இருக்கும் பொழுது அது முதல் தர ராஜயோகமாக புத ஆதித்ய யோகமாக ஜாதகருக்கு செயல்படும். இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ் என்னன்னா, தந்தைக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுக்கும். இந்த சூரியனும் புதனும் எவ்வளவு நெருங்கி இருக்காங்களோ, கிட்டத்தட்ட ஒரு 9 டிகிரிக்குள்ள நெருங்கி இருக்காங்க அப்படின்னா நிறைய தந்தைக்கு ஒரு சில தோஷங்களையும் பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். அந்த புத ஆதித்ய யோகத்துடைய மைனஸ் இதுதான். ஆனா பிளஸ் தான் இந்த புத ஆதித்ய யோகத்துக்கு அதிகம். அதனால புத ஆதித்ய யோகம் என்பது ஒருவருக்கு நிறைய, ஏன்னா புத ஆதித்ய யோகங்கிறது நிறைய ஜாதகத்துல இருக்கும். ஏன் அப்படின்னா முக்கூட்டு கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகமும் அதிகபட்சமா 3 வீடுகளை தாண்டி சூரியனை விட்டு போகாது, ஒன்னாவே தான் இருக்கும். அப்ப புத ஆதித்ய யோகம் நிறைய பேருக்கு இருந்தாலும் இந்த அமைப்புல இருந்தாதான், அதாவது 1 லக்னம் 4 8 வரணும், அதே போல மிதுனம் கன்னி சிம்மம் மேஷமா அந்த இடம் அமையணும். இப்படி அமையப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய தசாபுத்தியும் அந்த கரெக்டான டைம்ல வரும் பொழுதுதான் அந்த யோகத்தை முழுமையாக ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.